இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைனாலே டக்குன்னு ருசியாக எதையுமே சமைக்க முடிய மாட்டேங்குதுங்க. நானும் வந்து அரைச்சி வச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறது, ஆனால் இன்றைக்கி செய்யலாம் நாளைக்கு செய்யலானே நாள் போயிடுச்சு. ஸோ இன்றைக்கி ஒரு வருஷமாக ப்ளவுஸ் தைக்காமையே 2-3 சாரீஸ் இருந்துச்சு. அதை கொண்டு போய் தைக்க கொடுத்துட்டு வந்த உடனேயே பூண்டையும் இஞ்சியும் தொளிக்க ஆரம்பிச்சாச்சு. நம்மளால் வீட்டுக்குள்ளேயெல்லாம் உட்காந்துட்டு தொளிக்க முடியாது. வெளியே போய் 4 பேர் போகிறத பராக் பார்த்துட்டே செஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக செஞ்சிடலாம், வேலையும் சுலபமாக முடிஞ்சிருங்க. அதனால வெளியே எடுத்துகிட்டு ஓடியாந்தாச்சு. இதை முடிச்சுட்டு வயிறு வேற கொஞ்சம் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். இந்த சாம்பார் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மண் சட்டியில் செய்கிறப்போ, இந்த காம்போவில் போட்டு செய்கிறப்போ சாம்பார் யாருக்கு தான் பிடிக்காம இருக்கும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி லஞ்ச் இதுதான், கூடவே பீர்க்கங்காய் பொரியல். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் லஞ்ச் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் இதே டைமுக்கு. பாய்.